ஜீ தமிழில் பல சீரியல்ஸ் டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு. அதில் ஒன்று தான் maari serial. இந்த ஒரு சீரியல் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சீரியல் சொல்லலாம். ஒரு மாதிரி வந்து கடவுள் நம்பிக்கையும் இருக்கும், ஒரு மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் இதுவும் இருக்கும். ஸோ ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த சீரியலில் மாரியாக நடிக்கும் ஆஷிகா படுகோன் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. ஒரு லாஸ்ட் இயர் கூட அவார்ட் ஃபங்க்ஷன்லலாம் ஒரு மிகப்பெரிய கூட்டமே வந்து அவங்கள அம்மன் போலவே வந்து நினச்சி ஒரு மாதிரி பேசினதெல்லாம் உண்டு. ஸோ அதனால் வந்து அவங்க ரொம்பவும் சந்தோஷமும் பட்டாங்க அந்த மேடையில். அந்த அளவுக்கு ஃபேமஸ் கொடுத்த இந்த ஒரு சீரியல்லேருந்து ஆஷிகா அவர்கள் விலகுறாங்க அப்படின்ற ஒரு செய்தி தாங்க கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக இந்த சீரியலில் ஆதர்ஷ் சூர்யா என்ற வேடத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடந்த 2022ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்ட இந்த கதை வந்து தொடர்ந்து 2 வருடங்களாக வந்து ரசிகர்களுடைய மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு தான் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்குள்ள இந்த சீரியல்லேருந்து ஏன் திடீர்னு விலகுறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வருதுன்றது வந்து இப்போ வரைக்கும் ரீசன் தெரியல. ஆனால் ஒரு சில சோர்ஸ் வந்து சொல்லுது, இவங்களுக்கு படங்களில் நடிக்கும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதனால தான் இவங்க இந்த சீரியலை விட்டு விலகுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. அண்ட் இப்போ வந்து தயாரிப்பு குழுவினர் வந்து maari கதாபாத்திரத்துக்கான நடிகை ஆடிஷனை வந்து நடத்தி வருவதாகவும் கூறப்படுது. ஸோ அஃபிஷியலாக வர வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? ஒருவேளை ஆஷிகா அவர்கள் இந்த maari சீரியல்லேருந்து விலகிட்டாங்கன்னா வேறு யார் வந்து இந்த கதாபாத்திரத்துக்கு பொருத்தமாக இருப்பாங்க? நீங்கள் எந்த அளவுக்கு இவங்களை மிஸ் பண்ணுவீங்க அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.